அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு ஸ்கீம்ஸினுடைய ஒரு ஐந்து ஸ்கீம்ஸ் பார்த்துருப்போம். ஸோ இதனுடைய அடுத்த தொடர்ச்சியாக நம்ம வந்துட்டு ஸ்கீம்ஸ் டூவாக தமிழ்நாட்டினுடைய எஜுகேஷன் ஸ்கீம்ஸ் நம்ம பார்க்கலாம். அதன் அடிப்படையில் இல்லம் தேடி கல்வி திட்டம் ரொம்ப முக்கியமான திட்டம். நம்ம கடந்த வகுப்பில் பார்த்தோம். மாணவர்களுடைய வருகை பதிவு வந்து அதிகப்படுத்துவதாகவும் மாணவர்களுடைய இடைநிற்றலை வந்து குறைப்பதற்காகவும் வந்து இல்லம் தேடி கல்வி திட்டம் அப்படின்றது அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்தாச்சு. ரைட், அடுத்தது ஃபோர் லெவல் குரூப்ஸ். ஓகே, அதன் தொடர்ச்சியாக வந்து இப்போ எண்ணும் எழுத்தும் திட்டம், அது ரொம்ப முக்கியமான திட்டம். பொதுவாக திருவள்ளுவருடைய அந்த எண்ணும் எழுத்தும் எண்ணென்ப ஏன எழுத்தெலும்ப இவரிடம் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு அப்படின்ற அந்த குறளுக்கு ஏற்ப பொதுவே மாணவர்களிடையே எண்ணாற்றலும் எழுத்தாற்றலும் இருக்கணும் அப்படின்றதற்காக தொடங்கப்பட்ட ஒரு முக்கியமான திட்டம். ஸோ ஜூன் மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஜூன் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அழிஞ்சிவாக்கம் பச்சையப்பன் பஞ்சாயத்து யூனியன் மிடில் ஸ்கூலில் வந்து திருவள்ளூர் பகுதியில் தொடங்கப்பட்டிருக்கு. அதாவது அழிஞ்சிவாக்கம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் திருவள்ளூரில் அந்த பகுதியை தொடங்கியிருப்பாங்க. பொதுவாக இந்த கோவிட் நைன்டீனில் மாணவர்கள் என்ன பண்ணியிருப்பான்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடைநிற்றல் நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். இந்த கற்றல் இடைவெளியை வந்து சமாளிப்பதற்காக என்ன பண்ணியிருப்பாங்க, எண்ணும் எழுத்தும் அப்படின்ற திட்டத்தை லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் எப்போதுமே நம்ம ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி தான் ஒரு ஸ்கீமுடைய மோட்டோ தெரியணும். ஒரு ஸ்கீமுடைய மோட்டோ, ஸ்கீம் வந்து எங்கே லான்ச் பண்ணாங்க, ஸ்கீம் எங்கே லான்ச் பண்ணாங்க, கூடுதலாக அந்த ஸ்கீமினுடைய prime means what is theme அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, அப்போ எண்ணும் எழுத்தும் பொறுத்த வரைக்கும் ஸோ தொடங்கப்பட்ட இடம் திருவள்ளூர் பகுதி, எந்த பள்ளின்னு பார்த்தோம்னா அழிஞ்சிவாக்கம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் இந்த திட்டமானது தொடங்கப்பட்டுச்சு. இதை தாண்டி இந்த எண்ணும் எழுத்தும் திட்டத்தினுடைய வேற என்ன சிறப்பு, சரி யாருக்கு இந்த திட்டம் பொருந்தும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு கேட்டகரியோடைய அரசு பள்ளிகளுக்கு மட்டுமே இந்த திட்டமானது பொருந்தும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள் அனைவருக்குமே அரித்மெட்டிக் ஸ்கில்ஸ் அப்படின்ற கான்செப்டை உறுதிப்படுத்தணும். ஒரு டார்கெட் ஏரியா தான் இந்த எண்ணும் எழுத்தும் டார்கெட் ஏரியா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ள அடிப்படையான எண் கணித திறன்களை ஏற்படுத்தணும். இதுதான் ஒரு முக்கியமான வேலையே. அந்த திட்டம் அதை மையம் அதனை மையப்படுத்தி தான் செயல்பட்டு இருக்காங்க. இந்த திட்டம் வந்து ஒன்றாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்புன்னு சொல்லக்கூடிய மூன்று வகுப்புகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு மட்டும் திட்டம் வந்துட்டு நமக்கு ஏற்படுத்தியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ள அனைவருக்குமான எண் கணித திறன்களை பெற்றிருக்கணும் அப்படின்ற திட்டத்தினுடைய முதன்மையான ஒரு நோக்கம். ரைட், இதன் அடிப்படையில் மூன்றாக பிரிக்கிறாங்க. நம்ம என்ன சொன்னோம்? ஒன்றாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு மற்றும் மூன்றாம் வகுப்புன்னு சொல்லக்கூடிய மூன்று விதமாக பிரிக்கிறாங்க. ஓகே, இதில் வந்து அரும்பு அப்படின்னு ஒரு பிரிவாகும், மொட்டு ஒரு பிரிவாகும், மலர் அப்படின்ற ஒரு பிரிவாகவும் பிரிக்கப்படும். ரைட், அரும்புன்ற பிரிவை பொறுத்த வரைக்கும் எண்களுக்கும் எழுத்துக்குமான அறிமுக பயிற்சி, நம்பர்ஸ் அண்டு ஆல்பபெட்டுக்கான ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்கிறாங்க, இன்ட்ரொடக்ஷன் அறிமுக பயிற்சி. சரி, மொட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர்ஸையும் ஆல்பபெட்டையும் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ், வாசிப்பு பயிற்சின்னு சொல்கிறாங்க. என்னது? ப்ராக்டிஸ், வாசிப்பு பயிற்சி. மலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரீடிங் தாண்டி ஃப்ளூவன்சி, என்னது? ஃப்ளூவன்சி. இந்த பயிற்சி மூன்று விதமான ட்ரைனிங்ஸை கொடுக்குறாங்க எண்ணம் எழுத்தை பொறுத்த வரைக்கும். அரும்பு, மொட்டு, மலர். அரும்பை பொறுத்த வரைக்கும் எண்களையும் எழுத்தையுமான ஒரு அறிமுக பயிற்சி ஆகும். மொட்டு என்பது பார்த்தோம்னா அதனுடைய முழுமையான ஒரு வாசிப்பு பயிற்சி ஆகும். மலர் என்பது எண்களையும் எழுத்தையும் சரமான சரளமாக வாக்கியங்கள் மூலமாக பயிற்சி கொடுக்கிற ஒரு முக்கியமான ஸ்கீம் தான் அரும்பு, மொட்டு, மலர். ஓகே, இதில் கூடுதலாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? டொமைன்ஸ், களங்கள், என்னென்ன மாதிரியான களங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு களங்களாக பிரிச்சிருக்காங்க. இதில் வந்து எண்களையும் எழுத்தையும் தாண்டி கூடுதலாக அவர்களுக்கு இசை பயிற்சி வழங்கப்படுது. ரைட், நெக்ஸ்ட் ரீடிங், படித்தல். நெக்ஸ்ட் பொம்பளாட்டம், இந்த பயிற்சியும் வழங்கப்படுது. நெக்ஸ்ட் நடனம், அந்த பயிற்சி வழங்கப்படுது. விளையாட்டுகள், இந்த விளையாட்டுகள்ன்றது அவர்கள் எந்த துறையில் பிரபலமாக இருக்கிறார்களோ, அவர்கள் எந்த விளையாட்டில் ஆர்வமாக இருக்கிறார்களோ அதை பொறுத்து அந்த விளையாட்டு பயிற்சிகளும் வழங்கப்படுது. கூடுதலாக கதை சொல்லும் பயிற்சிகளும் வழங்கப்படுது. அப்போ ஒரு புறங்கள் வந்து எண்ணும் எழுத்தும் வந்து அரும்பு மொட்டு மலராக பிரித்தாலும் பேஸ்ட் ஆன் the standard பிரித்தாலுமே அவர்களுக்கு இது ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸாக இந்த ப்ராக்டிசஸ் வழங்கப்படுது. Musics, reading, puberty, dance, games and story telling அப்படின்ற கூடுதல் பயிற்சி இதில் வழங்கப்படுகிறது. சரி, இதை தாண்டி என்னது நெக்ஸ்ட்? நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன். நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் வரைக்கும் ஒரு பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. பொதுவாக அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் வந்து ஒரு ச ஒரு ஃபியூச்சரில் வந்து ஒரு சமுதாயத்தில் ஒரு பெரிய இடத்துக்கு போயிருப்பாங்க. ஒன்று ஒரு பெரிய சயின்டிஸ்டாக இருக்கலாம், ஒரு ஆஃபீஸர்ஸாக இருக்கலாம், தென் நாட்டோடைய ஒரு பெரிய ஒரு முன்னுதாரணமாக ஒரு நபராக இருக்கலாம். அவர்கள் வந்து தான் படித்த அரசு பள்ளியை ஏதேனும் ஒரு பள்ளியை தத்தெடுத்து அதில் இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை, ஒரு கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதுதான் இந்த நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் மிகப்பெரிய ஒரு சிறப்பு. சரி, அப்போது இதனுடைய பிராண்ட் அம்பாசிடர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு T V S Srinivasan. Brand ambassador வந்து திரு விஸ்வநாதன் ஆனந்த். இந்த ஒரு மிகப்பெரிய தூதர்னு சொல்லலாம், நல்லிணக்க தூதர் அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா திரு டிவிஎஸ்னுடைய சேர்மனான சீனிவாசன் இதனுடைய தலைவராக இருக்கிறார். சரி, அப்போ நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷனோட முக்கியமான பணி என்ன?
இதை தொடங்கினது நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கியிருப்பாங்க. இந்த திட்டத்தினுடைய நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, இதுமாரி முன்னாள் மாணவர்கள் தாங்கள் தான் படித்த பள்ளிகளை ஏதேனும் ஒரு அரசு பள்ளியை தத்தெடுத்து அதில் இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரான lab, ground, compound walls, painting பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அது பண்ணி தரலாம் அப்படின்றத நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் தான் சொல்கிறாங்க. Ex students to adopt the government schools and provide the necessary facilities to the schools. இது ரொம்ப முக்கியம். முன்னாள் மாணவர்கள் தங்களுடைய படித்த பள்ளிகளை தத்தெடுத்து அதற்கான தேவையான அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை பண்ணி தருவது அது ஒரு ஒரு வாலண்டரியான ஒரு ஸ்கீம் தான். கட்டாயம் யாரும் கட்டாயப்படுத்த மாட்டாங்க. பட் it's voluntary schemes சொல்ல முடியும். சரி, தொடங்கப்பட்ட இடம் டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கிண்டி சென்னையில் லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஸோ நம்ம நிறைய சொல்லியிருப்போம் சார், பள்ளியை தத்தெடுக்கிறோம். ஸோ தத்தெடுத்து என்ன பண்ண போகிறோம், அந்த பள்ளியில் என்ன வசதிகள் இல்லையோ அந்த வசதிகளை பண்ணி தருவதுதான் இந்த திட்டத்தோட நோக்கம். பேஸ்ட் ஆன் ஒரே வார்த்தையில் நம்ம சொல்லலாம், என்ன சொல்லலாம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ். என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுக்க போகிறாங்க? டாய்லெட்ஸு, லெபார்ட்ரி அண்ட் லைப்ரரி அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று விதங்கள். கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா வால்ஸ் ஆஃப் ஸ்கூல்ஸ், சுற்றுச்சுவர் இது கொடுப்பாங்க. இந்த சுற்றுச்சுவரில் நம்மளாம் பெயிண்டிங்ஸ் பண்ணலாம், சுற்றுச்சுவரில் பெயிண்டிங்ஸ் பண்ணலாம். இதெல்லாமே வந்து இந்த திட்டத்தினுடைய முக்கிய நோக்கம். இப்போ நம்ம ஆல்ரெடி சொன்ன தொடங்கப்பட்ட இடம் ரொம்ப முக்கியம், தொடங்கப்பட்ட தேதி ரொம்ப முக்கியம். டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இது ரொம்ப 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 முக்கியம். அடுத்தது இதனுடைய தலைவர் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இதோட சேர்மன் வந்து வேணு சீனிவாசன் தலைவர். இதனுடைய அம்பாசிடர் அப்படின்னு பார்த்தோம்னா விஸ்வநாதன் ஆனந்த். குட்வில் அம்பாசிடர் யாருன்னா விஸ்வநாதன் ஆனந்த். நல்லிணக்க நல்லெண்ண தூதுவர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஓகே, இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, இதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லை. ஓகே, நெக்ஸ்ட்டு கல்வி தொலைக்காட்சி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எல்லாருக்குமே தெரியும். ஏஎம் சேனல் உங்களுக்கு தெரியும், ஏஎம்டிஎன் அப்படின்ற ஒரு சேனல் தெரியும், யூடியூப்ல இருக்குது. மாதிரி இந்த கல்வி தொலைக்காட்சி அப்படின்றது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி மாணவர்களுக்கும் அவங்க போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஆஸ்பிரண்ட்ஸ்க்குமே ஒரு முதன்மையான ஒரு சேனல் தான் கல்வி தொலைக்காட்சி. கிட்டத்தட்ட இந்த தொலைக்காட்சியினோட முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மாணவர்கள் வந்து ஒரு நம்ம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்ட்ஸ்க்கு வந்து நம்ம டல்லாக இருந்தால் அதுக்கு என்ன பண்ணுவோம், நம்ம போயிட்டு ஒரு ஸ்பெஷல் கிளாஸஸ் இந்த மாதிரி நம்ம வைப்போம். இந்த கல்வி தொலைக்காட்சியில் கிட்டத்தட்ட ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அனைத்து விதமான பாடங்களுக்கான இ கண்டென்ட்டை கொடுத்துருப்பாங்க. வீடியோஸ் எல்லாமே இருக்கும். Then books, materials, notes, previous question, இந்த மாதிரி எல்லாமே ஒரு ஒரு குமுலேட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு, அதாவது கல்வி சார்ந்த அனைத்து விஷயங்களும் இதில் இடம்பெற்றிருக்கும். இதில் முதன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி மாணவருக்கான பாடத்திட்டங்கள் எல்லாமே இதில் ஒருங்கிணைச்சிருப்பாங்க. ரைட், இதை ஒளிபரப்பு பண்ணுறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி. எதன் மூலமானு பார்த்தா டிடிஹெச், டைரக்ட் டு ஹோம் அப்படின்றத டிடிஹெச் மூலமாக பண்ணுறாங்க. இன்னொன்று வந்துன்னா direct cable multi service operator அப்படின்ற மூலம் இரண்டு வகையிலுமே நம்ம என்னது இந்த கல்வி தொலைக்காட்சியானது தமிழகம் முழுவதும் ஒளிபரப்பு செய்யப்படுது. பட் கல்வி தொலைக்காட்சியோட முக்கிய நோக்கம் என்னன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஒரு இலவசமான ஒரு பாடம் சார்ந்த அனைத்து திட்டங்கள் ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அனைத்து விதமான பல இயற்பியலாக இருக்கட்டும், வேதியியலாக இருக்கட்டும், உயிரியல், கணிதவியல் எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு வீடியோஸை குமுலேட்டிவாக பப்ளிஷ் பண்ணுறது தான் இந்த தமிழ்நாடு அரசு வேலை. கூடுதலாக பாடம் சார்ந்த விஷயமும் போட்டித் தேர்வு சார்ந்த விஷயமும் அனைத்துமே இல்லை ஒளிபரப்பு நமக்கு செய்யப்படுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரைட். இல்லை அடுத்தது கூடுதல் நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வானவில் மன்றம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, வானவில் மன்றத்தினுடைய முக்கிய நோக்கம் என்ன? அறிவியல் சார்ந்த விஷயங்களை மா மாணவர்கள்ட்ட எக்ஸ்போஸ் பண்ணணும். இப்போ பொதுவாக வந்துட்டு எண்ணும் எழுத்தும் அப்படின்ற நம்ம ஸ்கீம் பார்த்துப்போம். எண்ணும் எழுத்தும் பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயமே வந்துட்டு இடைநீட்டில் கற்கணும். மாணவர்களுக்கு வந்து எண்ம சிந்தனை உருவாக்கும், அதாவது அரித்மெட்டிக் ஸ்கில்ஸ் அப்படின்ற சிந்தனை உருவாக்கும். இது வந்து அறிவியல் சார்ந்த விஷயங்கள் உருவாக்கும். அதாவது எங்கும் அறிவியல் யாவும் கணிதம், அதே மாதிரி தான் இதுலேயும் மாணவர்களுக்கு கணிதவியல் கணிதத்திலையும் மீன் நெக்ஸ்ட் அறிவியல்லையுமே ஒரு எப்போதுமே ஒரு பேக்லாக் இருக்கும். பொதுவாக பள்ளியிலேருந்து ஒரு பயம் இருக்கும். இனிமேல் அந்த பயங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரியான வானவில் மன்றம் அப்படின்ற கான்செப்டை பள்ளியில ஏற்படுத்துறாங்க. சரி, அப்போ நெக்ஸ்ட்டு இந்த இதை பொறுத்தவரைக்கும் நம்ம மெயினாக என்ன தெரியும்னா, தொடங்கப்பட்ட இடம் ஆதி திராவிடர் நல அரசு பள்ளி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி தொடங்கப்பட்டது. எங்கன்னா பாப்பாக்குறிச்சி, இங்கே திருச்சிராப்பள்ளியில திருச்சி காட்டூர் பாப்பாக்குறிச்சி அப்படின்ற பகுதியில் Adi Dravida welfare government girls higher secondary ஸ்கூலில் தொடங்கப்படுது. முழுக்க முழுக்க இந்த திட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டுமே. சரி, இந்த வானவில் மன்றம் அப்படின்றது முழுக்க முழுக்க என்ன ஒரு சயின்ஸ் சார்ந்த அறிவியல் சார்ந்த ஒரு விஷயங்கள் தான் விஷயங்கள் தான். இதுல கூடுதலாக என்ன பண்றாங்க, ஸ்டெம் எஜுகேஷன் கற்பிக்கிறாங்க. STEM education, what is STEM education? ஸ்டெம்னாலே science, technology, engineering, mathematics. அப்போ ஒரு மாணவன் ஒரு பள்ளி படிப்பை முடிச்சுட்டு வெளில போறான் அப்படின்னா கண்டிப்பா அறிவியல்லையும் இந்த கணிதத்திலையும் ரொம்ப ஒரு டாப் மோஸ்ட்ல இருக்கும். இதுல ஏதேனும் வந்து ஒரு இதில் குறைபாடு இருக்கும் பட்சத்தில் அவருடைய உயர்நிலை கல்வியிலையோ அல்லது வேலை வாய்ப்பிலையோ ஒரு பெரிய தடை ஏற்படுது. அப்போ மாணவன் வந்து பொதுவாக வந்து ஸ்டெம் எஜுகேஷன் அப்படின்றது பொதுவாக தனியார் பள்ளியில் அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுத்து என்ன பண்றாங்க, ஃபாலோ பண்றாங்க. பட் இந்த ஸ்டெம் எஜுகேஷன் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களும் இது நல்லா கற்பித்தல் முறையில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேத்தமெட்டிக்ஸ் இந்த நான்குமே என்ன பண்றாங்க, அவர்களுக்கு வெளிப்படுத்துறாங்க. சரி, கிட்டத்தட்ட இந்த ஸ்டெம் எஜுகேஷனை வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து தரமான முறையில கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இவர்களே வாலண்டியர்ஸை ஏற்படுத்துறாங்க. தோராயமாக வந்து பார்த்தோம்னா எஸ் எழுநூத்தி பத்து ஸ்டெம் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன பண்றாங்க, அரசின் சார்பாக என்ன பண்றாங்க, ரெக்ரூட்மெண்ட் பண்றாங்க. இது கூடுதலாக நடமாடும் ஆய்வகங்கள் ஏற்படுத்துறாங்க. எங்க ஒரு டிஸ்ட்ரிக்ஸ் இருக்கிற அந்த டிஸ்ட்ரிக்ட்லையும் நடமாடும் ஆய்வகங்கள் ஏற்படுத்துறாங்க, விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக.
கிட்டத்தட்ட ஆறாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் இந்த வானவில் மன்றமானது ஏன்னா இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து நைன்த் அண்ட் டென்த்தில் கூட நமக்கு தேவை கிடையாது சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் பேசிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் டு எயித் தான் இருக்கு இல்லையா? அந்த பேசிக்ஸ் எங்கேருந்து ஸ்ட்ராங் பண்ணணும், நம்ம ஆறாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்புலேருந்து நம்ம என்ன பண்ணிடணும், ஸ்ட்ராங் பண்ணிடணும் அப்படின்றதுக்காக ஆறாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் இந்த வானவில் மன்றமானது மாணவர்களுக்கு கற்பிக்கப்படுகிறது. இதை தரமான முறையில் கற்பிக்கின்றதுக்காக என்ன பண்ணுறாங்க, ஸ்டெம் எஜுகேஷன் உள்ளே கொண்டு வராங்க. சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேத்தமெட்டிக்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டெம் எஜுகேஷனை வந்து மாணவர்களுக்கு வந்து எந்த குறைபாடும் இல்லாமல் தரமான ஆசிரியர்கள் மூலமாக கற்பிக்கின்றதுக்காக அரசின் வழியாக எழுநூத்தி பத்து ஸ்டெம் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, ரெக்ரூட்மெண்ட் பண்ணி மாணவர்களுக்கு ட்ரெயின் பண்ணுறாங்க. ரைட், இதை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இது கருப்பொருள் ரொம்ப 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 முக்கியங்க. எங்கும் அறிவியல் யாவும் கணிதம், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தீம் இது. இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதை தாண்டி வேற நம்ம என்ன பார்த்தோம், மொபைல் லெபார்டரி பார்த்துட்டோம். மொபைல் லெபார்டரின்றது பொதுவாக மாணவர்களுக்கு வந்து ஒரு நடமாடும் ஆய்வகம் மாரி. இதை வந்து இந்த ஸ்கீமை வந்து இன்னும் எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்காக, இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் வந்து அரசு பள்ளியில் இருக்குன்றதுக்காக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவே தொடங்கப்பட்ட ஒரு முக்கியமான திட்டம், முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் தான் இந்த நடமாடும் ஆய்வகம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது கூட நமக்கு தேவையில்லை. பட் திட்டம் எங்கே தொடங்கப்பட்டது, எந்த வருடங்கள் தொடங்கப்பட்டது, அதனுடைய கருப்பொருள் என்ன அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, அடுத்தது ட்ரஸ்ட்னு ஒரு எக்ஸாமுங்க, Tamil Nadu rural students aptitude test. இது வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் டெஸ்ட் மாதிரி தான் கொடுக்குறாங்க. பொதுவாக கிராமப்புற மாணவர்களுக்கு ஒரு ஒரு உத்வேகமாக இருக்கணும் அப்படின்றது. பட் இந்த ஸ்கீமு எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தும், இல்லை சாரி எல்லா மாவட்டங்களுக்கும் பொருந்தும், சென்னைக்கு மட்டும் பொருந்தும். ஏன்னா சென்னையில் மட்டும் என்ன கிடையாது, ரூரலே ஒன்று கிடையவே கிடையாது இல்லையா? ஸோ அப்போ அனைத்து கிராமப்புற மாணவர்களுக்கான ஒரு திறன் தேர்வு கிட்டத்தட்ட ஒரு ஸ்காலர்ஷிப் டெஸ்ட் தான் நம்ம சொல்ல முடியும். ரைட், இவர்களுடைய ஆண்டு வருமானம் தோராயமாக ஒரு லட்சத்துக்கு உள்ள இருக்கணும். அதாவது ஒரு ரூரல் ஏரியாவாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்திற்கு உள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். சரி, ninth standard from class nine, ஒன்பதாம் வகுப்புலேருந்து மாணவர்கள் இந்த தேர்வானது நடத்தப்படுதுன்னு சொல்றாங்க. இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் வகுப்புக்கு மே ஒன்பதாவது பத்து பதினொன்று பன்னெண்டு. சரி, இந்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாம் வகுப்புல ஐம்பது சதவீத மதிப்பெண்கள் பெற்றுக்கணும் இந்த தேர்வு எழுதுறதுக்காகவே. நீங்கள் ஒன்பதாம் வகுப்புல இருந்து இந்த இந்த எக்ஸாம் நடக்குது, ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. ஓகே, அப்போ இந்த ஒன்பதாம் வகுப்புல இந்த தேர்வு நடைபெறுதுன்னா நீங்கள் எட்டாம் வகுப்புல ஐம்பது சதவீத தேர்ச்சியை கண்டிப்பாக பெற்றிருக்கணும். இதற்கு முன்னாடி சமீபத்தில் கூட மத்திய கல்வித்துறை அமைச்சர் என்ன வெளியிட்டாங்கன்னா, ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரைக்குமே என்ன பண்ணாங்க, இதுக்கு முன்னாடி கட்டாய தேர்ச்சி சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த கட்டாய தேர்ச்சி தற்போது என்ன அது ரத்து செய்யப்பட்டுருச்சு. As per new education policy மூலியமாக அது ரத்து செய்யப்பட்டிருக்குன்றாங்க. இப்போ எங்கெங்கெல்லாம் சிபிஎஸ்சி மொழி பாடத்திட்டங்கள் இருக்கோ அது அனைத்துமே எந்த எல்லா மாநிலங்களுக்கும் அது பொருந்தும். பாண்டிச்சேரியுமே என்ன சொல்லிட்டாங்க, இந்த ஆறு டு எட்டுன்னு இருக்கக்கூடிய அனைவருக்குமான தேர்ச்சின்றது நாங்கள் ரத்து செஞ்சுட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து மத்திய அரசினுடைய சிபிஎஸ்சி சிலபஸை ஃபாலோ பண்ணுறோம். ஸோ அந்த அந்த சட்டம் ஆல்ரெடி இங்கே என்னது இம்ப்ளிமெண்ட் பண்ணால் ஆட்டோமேட்டிக் என்னது எங்கெங்கெல்லாம் ஃபாலோ பண்ணால் எல்லா இடத்துலையும் அது அடாப்ட் ஆகிடும். சரி, இப்போது இந்த ட்ரஸ்ட் எக்ஸாம் நீங்கள் எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாம் வகுப்புல ஐம்பது சதவீத மதிப்பெண் நீங்கள் கண்டிப்பாக பெற்றிருக்கணும். ஓகே, அப்போது கிட்டத்தட்ட அப் டு ஃபோர் இயர்ஸ் ஒன்பதாம் வகுப்பு இருக்கு இல்லையா, ஒன்பதாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் என்ன பண்ணாங்க, உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாதம் ஆயிரம் ரூபாய், ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. இது வந்து மாணவர்களுக்கான ஒரு வறுமையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பூஸ்டப் பண்ணக்கூடிய ஒரு, கிட்டத்தட்ட அவங்க ஆப்டிடியூட்ல எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ஸோ அவங்கள வந்து ஒரு பில்ட் பண்ணுறதுக்கான ஒரு டெஸ்ட் இந்த ட்ரஸ்ட் எக்ஸாம். ரைட். அடுத்து ரொம்ப முக்கியமான திட்டம் நான் முதல்வன் திட்டம். ரொம்ப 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 முக்கியங்க. கிட்டத்தட்ட ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் சொல்லலாம். Skill development and career guidance programme அப்படின்னு கூட சொல்கிறோம். அந்த நான் முதல்வன் திட்டம் கிட்டத்தட்ட தமிழகத்தில் ஒரு சிறப்பு பெற்ற திட்டம் இந்த திட்டம் நம்ம சொல்ல முடியும். மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று தமிழக முதல்வரால் நேரடியாக தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த நான் முதல்வன் திட்டம். நான் முதல்வன் திட்டம் அப்படின்ற பேர் வைத்ததற்கே ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கும். மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லியிருப்பார், எப்படி தமிழகத்தினுடைய முதலமைச்சராக நான் இவ்வாறு செயல்படுகிறேனோ அவர் ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு துறையிலும் முதல்வராக முதலா முதலாக செயல்படணும், ஒரு முக்கியமான அளவு ஃபர்ஸ்ட்ல இருக்கணும் அப்படின்ற திட்டம் தான் இந்த நான் முதல் திட்டமே. அதன் அடிப்படையில் தான் அவர் தெரிவிச்சிருப்பார். அப்போ அந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று பல வகையில செயல்படுது. பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவர்கள் வந்து அடுத்து என்ன டிகிரியை சூஸ் பண்ணலாம், அதாவது எங்கு படிக்கலாம் என்ன படிக்கலாம்னு சொல்லக்கூடிய கல்லூரி கனவு திட்டம் இருக்கு. அடுத்தது வழிகாட்டுறாங்க. அடுத்து எனக்கு வந்து சார் எனக்கு வந்து மேக்ஸ் வராது, பட் எனக்கு வாழ்க்கையே இல்லை அப்படிலாம் கிடையாது. மேக்ஸ் வராதவர்களுக்கு அடுத்து என்ன என்ன டிகிரி சூஸ் பண்ணலாம் அப்படின்ற வழிகாட்டியும் கொடுக்குறாங்க. கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கும் இந்த ட்ரைனிங் கொடுக்குறாங்க. மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்னா போட்டித் தேர்வு ரீதியான மாணவர்களுக்கு tnpsc, எஸ்எஸ்சி போன்ற ட்ரைனிங்கும் இதில் வழங்கப்படுது. அப்போ கிட்டத்தட்ட மாணவர்களுடைய பள்ளி பருவம் முடிந்த உடனே அடுத்து அவர்கள் எதை நோக்கி போகணும் அப்படின்ற ஒரு கைடன்ஸ் ப்ரோக்ராம் தான் இந்த நான் முதல்வன் திட்டம். இதில் நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. எஸ்பெஷலி யூபிஎஸ்சி தேர்வுகளில் நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க. ரைட். அப்போ இந்த திட்டத்துடைய டார்கெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு பத்து லட்சம் இளைஞர்களை வந்து நாட்டுக்கு அர்ப்பணிக்கணும். அப்போ எல்லா மாணவர்களையுமே ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட்டோட தேர்ந்தெடுக்கணும், ஸ்கில்லை கொடுக்கணும். எஜுகேஷன் மட்டுமே ஒரு ஒருத்தனுடைய வளர்ச்சி இருக்கக்கூடாது, திறன்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத மையப்படுத்தி தான் என்ன சொல்கிறாங்க, இந்த நான் முதல்வன் திட்டத்தை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்துகிறாங்க. ஸோ இந்த ப்ரோக்ராம் வந்து அரசு பள்ளியை காட்டிலும் அரசுடைய ஆதரவு பெறக்கூடிய கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல், அரசு உதவி பெறும் பள்ளிகளும் இந்த திட்டம் நடைமுறை தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாணவனுடைய இண்டிவிஜுவல் ஐடென்டி இண்டிவிஜுவாலிட்டி, அவருடைய தனித்திறன்களை கண்டுபிடித்து ஆராய்ந்து அதற்கேற்ப என்ன பண்ணணும், அவர்களுக்கான திறன்களை வழங்க வேண்டும். இதுதான் நான் முதல்வன் திட்டத்தினுடைய பிரதானமான ஒரு ஸ்கீம்.
கிட்டத்தட்ட நான் முதல்வன் அப்படின்றது ஒவ்வொரு துறையிலும் நீங்கள் முதல்வராக இருக்க வேண்டும், முதல்வனாக இருக்க வேண்டும் அப்படின்றது அந்த திட்டத்துக்கு முக்கிய புள்ளி. அது மையமாக தான் செயல்படுது. இந்த திட்டம் பள்ளியை முடித்தவுடன் அடுத்து கல்லூரியில் வந்து எந்த கல்லூரியில் சேரலாம், என்ன சப்ஜெக்ட் எடுத்து படிக்கலாம், எதை எடுத்து நமக்கு ஸ்கோப் இருக்கும் அப்படின்ற வகையிலும், அடுத்த மாதிரி போட்டித் தேர்வு வந்து ரீதியாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு அது சம்பந்தமான ட்ரைனிங்கும் இந்த திட்டத்தின் மூலமாக வழங்கப்படுது. ரைட். அதில் ரொம்ப முக்கியமான ஸ்கீம் தான் காலேஜ் ட்ரீம் நம்ம சொன்னோம். Where and what students can study next, மாணவர்கள் அடுத்து அடுத்து எங்கே படிக்கலாம், என்ன படிக்கலாம், அதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். ரைட். கூடுதலாக இந்த திட்டத்தில் மாணவர்களுக்கு வந்து மொழி சார்ந்த திறன்களையும் ஏற்படுத்தும். திறன் உள்ள வந்தாலே மொழி சார்ந்த திறன் உள்ள வந்துடணும். அப்போ தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் ஒரு தனித்திறன் ப்ரொஃபிஷியன்சி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடுதலாக வந்து டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் பில்ட் பண்ணுறாங்க. ஸ்கில்ல technical skills, education skills, then competitive skills எல்லாத்தையுமே ஏற்படுத்துகிறாங்க. உள்ள சாஃப்ட்வேர் ஸ்கில்ஸுமே உள்ள இருக்குது. ரைட். அதுமாதிரி பியூட்டிஷியன்ஸ் நீங்கள் வந்து படிக்கணும், ஏதாவது கலையை நீங்கள் ஆர்ட்ஸ் பண்ணால் ஆர்ட் ஸ்கில்ஸும் உள்ளே கொண்டு வராங்க. இதுமாதிரி பியூட்டிஷியன்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இருக்காங்க. இதுமாதிரி மியூசிக் கற்றுக்கணும், அந்த மாதிரி ஸ்கீம்ஸ் உள்ள உள்ள இந்த திட்டத்துக்குள்ளே வருது. கிட்டத்தட்ட பல வகையான திட்டங்கள் ஒரே திட்டத்துக்குள்ளே, ஒரு அம்பர்லா ஸ்கீம் மாதிரி ஒரே திட்டத்துக்குள்ளே இந்த ஸ்கீம் அடக்கியிருப்பாங்க. அப்போ டீச்சிங், கிராஃபிக்ஸ், அனிமேஷன் இதை சார்ந்த ஒரு உங்களுக்கு ஒரு திறன் வேணும்னா அதையும் இல்லை முன்னெடுத்துறாங்க. ரைட். கூடுதலாக தமிழ் கலாச்சாரத்தை ஊக்குவிக்கிறாங்க. Promotion of Tamil culture, Tamil கலாச்சாரத்தையும் அதை மீண்டும் நிறையவே பில்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இப்போது இதில் வந்துட்டு கல்லூரி கனவு திட்டம் மட்டும் கிடையாது, கூடுதலாக தமிழ் சார்ந்த விஷயம் டெவலப் பண்ணுறாங்க. ஐ மீன் லாங்குவேஜ், மொழி சார்ந்த விஷயங்களையும் அவங்களுக்கு ஊக்குவிக்கிறாங்க. கூடுதலாக கிராஃபிக்ஸு, அனிமேஷன் இதை சார்ந்த திட்டமும் பில்ட் பண்ணுறாங்க. Next promotion of Tamil culture, தமிழக கலாச்சாரத்தையும் என்ன பண்ணுறாங்க, ஊக்குவிக்கிறாங்க. ரைட். அடுத்தது வந்து இதோட முக்கியமான டார்கெட், அது தமிழ்நாடு டார்கெட் தெரியும் இல்லையா? ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒன் ட்ரில்லியன் டாலரை வந்து நம்ம ரீச் பண்ணணும். ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒன் ட்ரில்லியன் டாலர் ரீச் பண்ணோம்னா கிட்டத்தட்ட பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள ஒரு மில்லியனே பத்து லட்சம், கிட்டத்தட்ட இருபது லட்சம் மாணவர்களை என்ன பண்ணணும், ஊக்கப்படுத்தணும், திறன் உள்ள மாணவர்களாக மேம்படுத்தணும் அப்படின்றத நோக்கம். ஒன் ட்ரில்லியன் டாலரை நீங்கள் ரீச் பண்ணணும், ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ரீச் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வருடத்திற்கு ஐந்து லட்சம் மாணவர்களுக்கு மேலே நீங்கள் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தணும். அப்போ ஐந்து லட்சம் மாணவர்கள் வேலைக்கு போனால் அந்த ஐந்து லட்சம் மாணவர்களும் திறன் பெற்ற நபராக இருக்க வேண்டும். அப்போ திறன், ஒரு ஸ்கில் இருந்தாலே போதும், மோஸ்ட்லி உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் பண்ணிடுவாங்க. அந்த கட்டமைப்பை எங்கேருந்து உருவாக்கணும்னு பார்த்தீங்கன்னா பேஸ்லேருந்தே உருவாக்கணும். ரைட். அப்போ உனக்கு ஒரு படிப்பிலையும் ஒரு தடை இருக்கக்கூடாது, வேலை வாய்ப்பிலும் ஒரு தடை இருக்கக்கூடாதுன்ற நோக்கத்திற்காக தான் நான் முதல்வர் திட்டம் உருவாக்கப்பட்டது. இந்த அனைத்து திட்டங்களும் உருவாக்கத்துக்கு முக்கியமான நோக்கம் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒன் ட்ரில்லியன் டாலர் நம்ம ரீச் பண்ணணும். ஒன் ட்ரில்லியன் டாலர் நம்ம ரீச் பண்ணணும்னா வருடத்திற்கு ஐந்து லட்சம் மாணவர்களை நாட்டுக்கு அர்ப்பணிக்கணும், திறன்மிக்க மாணவர்களை நாட்டுக்கு அர்ப்பணிக்கணும். அதன் மூலமாக ஒரு வேலைவாய்ப்பு ஏற்படணும். வேலைவாய்ப்பு ஏற்பட்டால ஆட்டோமேட்டிக் என்ன கிடைக்கும், நம்மளோட ஜிடிபி ரைஸ் ஆகிடும். இது நமக்கு பொருளாதாரம் ரீதியாக நமக்கு தெரியும். ரைட்.
Next Sirpi, students in responsible police initiative, பொறுப்பான போலீஸ் முயற்சியில் மாணவர்கள் அப்படின்றத தாண்டி இந்த சிற்பியருடைய முக்கியமான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நமக்கு பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளை தவறான வழியில கொண்டு போகக்கூடிய சமூகத்தில் நம்ம நம்ம நிறையவே இருக்கும். இதை மாதிரி ஜூவனில் ஜஸ்டிஸ் நமக்கு தெரியும் இல்லையா? ஜூவனில் ஜஸ்டிஸ் அதாவது பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளை அவர்களை தவறான வழி கூட்டி அவரை வந்து கொலை வழக்கில் ஈடுபட வைக்கிறது, இந்த மாதிரி தவறான குற்றவியல் வழக்கில் ஈடுபட வைக்கிறது, அதை வந்து இருக்காம தடை செய்யணும், அதை ஒழுங்குமுறைப்படுத்தணும் அப்படின்றதுக்காக பள்ளி பகுதியிலே, அதாவது பள்ளியில என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள போனீங்க அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரியான கடுமையான தண்டனைக்கு ஆட்பட வேண்டும் அப்படின்ற விஷயத்துக்காக இந்த சிற்பின்ற ஸ்கீமை லான்ச் பண்றாங்க. சிற்பி அப்படின்றது கிட்டத்தட்ட மாணவர்களை ஒரு ஒழுங்குமுறைப்படுத்துவதுதான் இந்த திட்டத்தினோட முக்கியமான நோக்கமே. சரி, எங்கே தொடங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை கலைவாணர் அரங்கத்தில் தொடங்குறாங்க. செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த சிற்பி அப்படின்ற திட்டம் முறைப்படுத்தப்படும். இதுக்கு ஒரு விளக்கமே கொடுத்தாங்க. ஒரு நமக்கு தெரியும், ஒரு பெரிய பாறை ஒன்று இருக்கும். அந்த பாறை அப்படின்றது கரடு முரடாக இருக்கும். இந்த கரடு முரடான பாறையை வந்து செதுக்கி ஒரு சிலையாக பண்ணி வழிபட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ அதுக்கு ஒரு வடிவம் கொடுக்கறது யாரோட வேலைன்னா சிற்பியோட வேலை தான். அப்போ மாணவர்களே இந்த சமூகத்தை செதுக்கக்கூடிய ஒரு சிற்பிகளாக செயல்படணும். அப்போ ஒரு ஒரு இது இன்னொரு வகையில் சொல்லணும்னா காவலர்கள் எவ்வாறு இந்த குற்றங்கள்லாம் ஹேண்டில் பண்றாங்க, அவர்களுடைய பணி இதில் எவ்வாறு இருக்கு அப்படின்றது எல்லாத்தையுமே அதில் கற்பிக்கிறாங்க. ரைட். அப்போ இந்த திட்டம் அப்படின்றது யார் மூலமாக நடைபெறுது, யார் கீழ் நடைபெறுதுன்னு பார்த்தா Chennai municipal corporation police department மூலியமாக இந்த திட்டமானது அவர் கீழ் மேற்பார்வையில் இருக்கு. சரி, இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு அரசு பள்ளியை தேர்ந்தெடுக்கிறாங்க. நூறு அரசு பள்ளியிலேருந்து கிட்டத்தட்ட எட்டாம் வகுப்புல இருந்து ஒரு எட்டாம் வகுப்புல இருந்து ஒரு ஐம்பது வாலண்டியர்ஸ் தேர்ந்தெடுக்கிறாங்க. வாலண்டியர்ஸ் தான், கட்டாயம்லாம் கிடையாது. யார் வருகிறீர்களோ அவர்களுக்கு என்ன பண்ற சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்றாங்க. கோர்ஸ் சர்டிஃபிகேட் ஒரு குறிப்பிட்ட ஆறு மாதமோ அல்லது எட்டு மாதமோ ஒரு கோர்ஸ் மாதிரி கண்டக்ட் பண்றாங்க சிற்பின்ட்டு. இந்த சிற்பியின் மூலமாக அவர்களுக்கு என்ன வழங்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிற்பியின் மூலமாக அவர்களுக்கு ஒரு கோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். சரி, இப்போ கிட்டத்தட்ட எட்டாம் வகுப்புல இருந்து எயித்து ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஐம்பது வாலண்டியர்ஸை சூஸ் பண்ணி கிட்டத்தட்ட நூறு அரசு பள்ளி நூறு அரசு பள்ளியிலேருந்து ஐம்பது வாலண்டியர்ஸை சூஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்க, அவர்களுக்கான ஒரு சிறப்பான ஒரு ட்ரைனிங்காக அது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த சிற்பியினுடைய முக்கிய குறிக்கோள் என்ன, இதுதான் நமக்கு தெரியணும். மாணவர்களை நல்வழிப்படுத்தணும்.
It's very good. இதை தாண்டி ஜூவனில் டெலிகான்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சீரார் குற்றங்களை தடுக்கணும். இந்த மாதிரி சீரார்கள் வந்து போதைப் பொருள்கள்லையோ குற்றவியல் நடவடிக்கையிலையோ குற்றம் சம்பந்தமான நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது, கொலை வழக்கில் ஈடுபடக்கூடாது, அவர்களை நல்வழிப்படுத்தணும். அப்போ ஒரு மாணவர் வந்து தீய வழிக்கு போகிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெற்றோர்களுடைய அரவணைப்பு இல்லாமல் இருக்கிறது ஒரு முக்கிய ரீசன். பொறுப்புமிக்க மாணவர்களை உருவாக்கணும். அதுதான் ஸ்டூடெண்ட்ஸ், ரெஸ்பான்சிபிள் ஸ்டூடெண்ட்ஸ், அதுதான் சிற்பி. ஒரு சமூகத்தில் ஒரு மாணவர்களுடைய பங்கு ரொம்ப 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 முக்கியம். இந்த மாணவர்களுடைய நல் வளர்ச்சி தான் பின்னாளில் நாட்டினுடைய நல் வளர்ச்சியாக இருக்கும் அப்படின்றத பல வகையில் அரசு நமக்கு தெரிவிச்சிருக்காங்க. அப்போ அந்த குற்றங்களை வளர விடாம ஆரம்பத்திலே பள்ளியிலே என்னது நம்ம கற்பிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஏன் இதை வந்து ஒரு ஐம்பது பேருக்கு மட்டுமே கொண்டு போறாங்க? பொதுவாக மாணவர்கள்ட்ட ஒரு ஸ்கீமை நம்ம கொண்டு போறோம் அப்படின்னா அந்த ஸ்கீமானது ஒருவர்கிட்ட கற் கற்பிக்கும் போது அந்த பள்ளிக்கிட்டே கற்பிக்கப்படும். அந்த மாணவன் எல்லாத்தையுமே எக்ஸ்போஸ் பண்ணுவான். இதெல்லாம் பண்ணால் வந்து தண்டனை இருக்கும், ஜெயிலில் போடுவாங்க, கடுமையான தண்டனை இருக்கும் அப்படின்ற எல்லாத்தையுமே ஒரு மாணவன் கற்பிப்பான். அதை ம அது ஒரு ஆசிரியர் ஒரு மாணவர்கிட்ட கற்பிக்கிறதை விட ஒரு மாணவனே இன்னொரு மாணவன்கிட்ட அதை தெரிவிக்கிறது வந்து இயல்பாக மிக சீக்கிரமாக அந்த விஷயம் போய் சேரணும் அப்படின்றதுக்காக ஒரு ப்ராக்டிக்கலாக வச்சிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம்னு சொல்ல முடியும் இந்த சிற்பின்ற திட்டத்தை. சரி, இப்போ இந்த குற்றங்கள் நடைபெறுவதற்கான காரணம் என்ன? சீராக்குவது நடக்கிற முக்கிய காரணம் வறுமை. பொதுவாக நம்ம வந்து கையில் பணம் இல்லைன்னா ஏதேனும் ஒரு தப்பு பண்ணுவோம், திருட செய்வோம், செயின் பறிப்பு போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவோம். இன்னொன்று வேலையின்மை, அது ஒரு முக்கிய காரணம். வேலை இல்லைன்னா என்ன பண்ணுவோம், நம்ம இந்த மாதிரி அன்வான்டான விஷயத்தில் உள்ள போய் மாட்டிப்போம். கல்வியறிவின்மை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. போதுமான கல்வித்திறன் இல்லாத பட்சத்தில் நாம் என்ன பண்ணுவோம், ரைட், நம்ம பண்ணுறது எல்லாமே சரி, நம்ம யாரு கேள்வி கேட்க போறா, நம்ம ஒரு சிறார் தானே, நம்ம ஒரு சிறுவர் தானே, நம்ம மேலே எந்த வழக்கும் பாயாது அப்படின்ற எண்ணமும் இருக்கும். கல்வி அறிவு வேணும். இந்த கல்வி அறிவு தான் இந்த திட்டத்தின் மூலமாக நம்ம ஏற்படுத்த போகிறோம். ரைட், ஆதரவு இல்லாமல் சீரால் வளருதல் அப்போ போதுமான வெரி குட். அப்போ பொதுவாக பெற்றோருடைய அரவணைப்பு ரொம்ப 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 முக்கியம். ஒரு சிற்றார் ஒரு சீராக ஆதரவு இல்லாமல் வளரும் பட்சத்தில் அவருக்கு எது நல்லது எது கெட்டது என்ன பண்ணால் பிரச்சனை வரும் இது எல்லாத்தையுமே நம்ம தெரிவிக்கணும். இப்போ இது ஒரு முக்கிய காரணம்னு சொல்லலாம். அப்போ வறுமை, வேலையின்மை, கல்வி அறிவின்மை, ஆதரவு இல்லாமல் சீரால் வளர்தல் போன்ற பல பிரச்சனையினால் இந்த மாணவன் இந்த சமூகத்தில் தவறான வழிக்கு போகக்கூடும் அப்படின்றது இது நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். ரைட்டா? இதெல்லாம் வந்து ஒரு குரூப் டூ மெயின்ஸில் நம்ம எழுதும் போது ரொம்ப டெரைவ் பண்ணி எழுதணும், கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரைட், அப்போ இந்த திட்டத்தினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? ரைட், இது ஒரு கோர்ஸ்ன்னு சொல்லிட்டா ஒரு ஆறு மாதங்கள்லேருந்து ஒரு வருடத்திற்குள்ளே எப்படி வேணா இருக்கலாம். இப்போ இந்த கோர்ஸ் உள்ளே போகும்போது கிட்டத்தட்ட ஒரு போலீஸ் இனிஷியேட்டிவ் ஸ்கீம் தான் அது. ஓகே, ஒரு காவல்துறை சார்ந்த விஷயம்னா கண்டிப்பாக என்ன பண்ண யூனிஃபார்ம் கொடுத்துருவாங்க.
உங்களுக்கு என்று ஒரு தனி சீருடை. இந்த ஆறு மாதம் கோர்ஸ் வரைக்கும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ண போறீங்க, இந்த கோர்ஸ் இந்த திட்டத்தின் சார்பாக என்னெல்லாம் படிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தனியான ஒரு பாட புத்தகமும் வழங்கப்படும். சரி, அப்போது அந்த கோர்ஸ் உள்ளே இருக்கிற வரைக்குமே உங்களுக்கு சத்தான ஊட்டச்சத்தும் வழங்கப்படுது, ஊட்டச்சத்து மிக்க உணவு. அப்போ அந்த ஊட்டச்சத்து மிக்க உணவு இருந்தால் மட்டுமே நல்லாமே அந்த பாடத்தை கற்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். ஸோ உணவு நல்ல உணவும் கொடுக்குறாங்க. சரி, குறிப்பிட்ட நிர்ணயிக்கப்பட்ட இடங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, சுற்றுலா கூட்டு போகிறாங்க. ஸோ அவங்களை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த இடத்துல ஒரு குற்றங்கள் நடக்கலாம், இதெல்லாம் பாதுகாப்பு சம்மந்தமான ஏரியா அப்படின்னு உங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. ஒரு குறிப்பிட்ட மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறையோ காவல்துறையிலேருந்து வரக்கூடிய உயர் அதிகாரிகள், ஒரு இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி ரேஞ்சில் வந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து காவல் சம்பந்தமான குற்றங்கள் சம்பந்தமான பாடத்தை உங்களுக்கு நடத்துவார்கள். இதுதான் அந்த திட்டத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஸ்கீம். தனிச்சீருடை, தனி பாட புத்தகம், அந்த கோர்ஸ் முடிகிற வரைக்குமே ஒரு ஊட்டச்சத்து மிக்க உணவு, குறிப்பிட்ட நிர்ணயிக்கப்பட்ட இடங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, சுற்றுலா கூட்டு போகிறாங்க. அதிலும் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகள் வந்து வகுப்பு நடத்துவாங்க. ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு டிஜிபி, டிஎஸ்பி ரேஞ்சில் வந்து வந்து உங்களுக்கு இந்த திட்டத்தின் சார்பாகவும் சமூகத்தை சமுதாயத்தின் சார்பாகவும் குற்றங்கள் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு பாடங்களை நடத்துவார்கள். ஓகே, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரைட், அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு திட்டங்க, புதுமை பெண் திட்டம். இந்த புதுமை பெண் திட்டமை நம்ம என்ன பண்ணோம், அடுத்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கான அனைத்து திட்டங்களும் கிட்டத்தட்ட நம்ம ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணுறோம். டார்கெட் ஃபிஃப்டீன், டார்கெட் ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட ஐம்பது ஸ்கீம்ஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இந்த வலைவலி மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.